ஹாய், எல்லோருக்கும் இரவு வணக்கம்ப்பா. இப்போ வந்து எங்கள் வீட்டில் பூஜை போடுறது தான் காட்ட போகிறேன், பாருங்கள். இப்போ எல்லாம் வண்டிக்கெல்லாம் இது படையல் போடுறது, வண்டிக்கு பூஜை போடுறது எல்லாத்தையும் காட்டுறேன், பாருங்கள். பார்த்துட்டு
இது பாருங்க, வண்டிலாம் கழுவி பூ போட்டு வச்சுருக்கோம்.
என்னய்யா நீ வேற?
காரும் கழுவி.
இது என்ன கிட்ட இது பண்ணு. சொல்லி சொல்லி.
ஓட்டிச்சான்.
சொன்னாங்க அப்போ.
என்னத பொல்லாத இது சொல்றீங்களே, எப்படி அது?
வெளியே இருந்து ஏற்றிடுவாங்க கற்பூரம்.
தண்ணியில போட்டது கூட பிரச்சனை கிடையாது.
அப்படியே கட் பண்ணிட்டு
அதான் இது எக்ஸ்சேஞ்ச் போட்டுனா அதில் ஒரு ரேட் எடுத்துப்போம். அதில் போட்டு வேணால் எடுத்துக்கோ, அவ்வளோதான்.
ரெண்டுத்தையும்
நீ அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் போட்டால் தான் நல்லா ஆஃபர் போகும் ஃப்ளிப்கார்ட்டில் அந்த மாதிரி. நீ உன் ஃபோனில் போடு, அதுவே வந்துடும்.
இந்த ஸ்டாண்டை காட்டுறேன்.
இப்போ என்ன நீ புது ஃபோன் வாங்குற மாதிரி தான்.
வாங்கினியா? காலையில் வாங்கினியா? எங்கே இருக்கு எக்ஸ்சேஞ்ச் பார்க்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு
ம்
வெறும் 1+ not தான்.
நாடு சி.
இங்க
வாப்பா, எங்கப்பா போற?
வாங்கடா.
நில்லு நில்லு.
இங்க வாடா, இங்க நின்றா வாடா, இங்க எங்கடா வாடா, இங்க வாடா, இங்க நின்றா.
இப்படி டாடி.
வண்டி வண்டி வண்டி. அதுதான் பெரிய கற்பூரமாக வச்சுட்டு அப்படியே அந்த வண்டிக்கெல்லாம் போய் அப்படியே சுற்றுங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
எங்க வந்துச்சு நீ வேற.
அப்படியே தானே இருக்குது.
ரெண்டும் ஒரே மாதிரி தான்.
அப்படி இல்லை, அறிவு வளர்ந்துச்சு, அறிவு வளர்ந்துச்சு, வரமாட்டேங்குது இப்போ.
ஒரு சாரி மட்டும் தான்.
வரலாம்ல. ஏய், உன் பைக்.
அவ்வளோதான்பா, போட்டு முடிச்சாச்சு, பூஜை போட்டு முடிச்சாச்சு. எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சின்ன வீடியோ தான், பெரிய வீடியோலாம் இல்லை.
அந்த ஸ்டாண்டில் வை, அதுல வை, அந்த ஸ்டாண்டில் வை.
அவ்வளோதான். ஆ ஸ்டாண்டில் இதை பாருங்கள், ஸ்டாண்டு வந்து போட்டிருக்கேன். பூஜை ஏதோ என்னால் முடிஞ்சது போட்டிருக்கேன். இன்றைக்கி பூரா 2 நாளாக எனக்கு இந்த வேலை தாங்க சரியாக இருக்குது. இது எங்கள் தம்பி பொண்ணு, தம்பி பொண்ணு அகிலா தெரியும்ல, பாட்டெலாம் வந்திருப்பாள் அவள். தங்கச்சி பையன் வந்திருக்கான்.
அன்னைக்கு வந்தல.
தம்பி சித்தி பையன் தம்பி வந்திருக்கான். அவன் தம்பி பையன் தம்பி பையன் எல்லாரும் வந்திருக்காங்க.
எங்க அப்பா வந்துருவாங்க, என்னோட மாமா வந்துருக்காங்க, என்னோட அண்ணா.
அண்ணா எல்லாரும் வந்திருக்காங்க.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். டாடா, see you. Bye.
அவ்வளோதான்ப்பா, பூஜை போட்டு முடிச்சாச்சு. எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் தம்பி பசங்க சொன்ன மாதிரி இப்போ ஒரு லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, பாய்.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.